வணக்கம், welcome to S S R I A S education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து coaching guide plus test series வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Botany, ஓகேங்களா. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடைபெற்ற ப்ரீவியஸ் கொஸ்டினை வச்சு மிக முக்கியமான ஐம்ப ஐம்பது வினாக்கள் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் PGTRB botany major preparation பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய எல்லா வினாக்களுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வினா வந்து பாருங்கள், கரும்பு சர்க்கரை என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்ரோஸ், சரிங்களா. ஸோ சுக்ரோஸை தான் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு சர்க்கரை அப்படின்னு வந்து நம்ம அழைக்கும். அடுத்து ரெண்டாவது வினா வந்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள புரதங்களில் எது இரத்தம் உறைதலுக்கு உதவி செய்கிறது? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரோம்பின், சரிங்களா. இந்த த்ரோம்பின் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரதங்களில் வந்து இரத்தம் உறை உறைதலுக்கு வந்து உதவி செய்கிறது. எதுனா த்ரோம்பின். அடுத்து மூணாவது வினா வந்து பாருங்கள், ஸ்விட்டர் அயனி என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அயனி நேர் மற்றும் எதிர் மின்னோட்டங்களை பெற்றிருப்பது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விட்டர் அயனி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அடுத்து நாலாவது வினா வந்து பாருங்கள், பூட்டு சாவி கூற்றினை முன் வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Emil Fischer. So Emil Fischer தான் பார்த்தீங்க அப்படின்னா பூட்டு சாவி அப்படிங்கிற ஒரு கூற்றை வந்து முன் வச்சிருப்பாரு. அடுத்து ஐந்தாவது வினா வந்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட வேலை கற்றது பின்னர் மற்றொரு வேலை கற்பதற்கு உதவியாக இருப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியான கற்றல் மாற்றம், சரிங்களா. நேரடியான கற்றல் மாற்றம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்கிறோம். அடுத்து ஆறாவது வினா வந்து பாருங்க, மனித தேவைகளை உயர்நிலை படி கோட்பாடாக உருவாக்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Abraham Maslow. So Abraham Maslow தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித தேவைகளை உயர்நிலை படி கோட்பாடாக வந்து உருவாக்கியவர் யாருன்னா ஆப்ரஹாம் மாஸ்லோ. அடுத்து ஏழாவது வினா வந்து பாருங்க, தற் தற்காப்பு நடத்தை அல்லாதது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மன போராட்டம், சரிங்களா. மன போராட்டம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்காப்பு நடத்தை அல்லாதது. அடுத்து எட்டாவது வினா வந்து பாருங்க, இவற்றில் எது ஆளுமையின் உயிரியல் காரணி அல்ல? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணறிவு, சரிங்களா. அடுத்து ஒன்பதாவது வினா வந்து பாருங்க, நுண்ணறிவு ஈவு கணக்கிடும் சூத்திரம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மன வயது பை கால வயது இண்டு நூறு. ஸோ இதுதான் வந்து இந்த நுண்ணறிவு ஈவு கணக்கிடுமுடைய சூத்திரம். இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு வினா. அடுத்து பத்தாவது வினா வந்து பாருங்க, ஆக்ரோகைனஸ் அமைப்பு டேஸில் காணப்படுகிறது. ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜங்கர் மணியோல்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ரோகைனஸ் அமைப்பில் வந்து காணப்படுகிறது. எதுனா ஜங்கர் மணியோல்ஸ். ஓகே, அடுத்து பதினோராவது வினா வந்து பாருங்க, தாவரங்களில் இரண்டு வகையான மியான் அதாவது மியாஸ்போர்கள் உருவானால் அந்த தாவரம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெட்டிரோஸ்போர்கள், சரிங்களா. தாவரங்களில் வந்து இரண்டு வகையான மியான் ஸ்போர்கள் வந்து உருவானால் அந்த தாவரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்டிரோஸ்போர்கள்.
அடுத்து பனிரெண்டாவது வினா பாருங்க. மையத்தில் அமைந்த ச சைல திசுவானது பல தட்டுகளாக பிரிக்கப்பட்டு இணைப்போக்கு அமைப்பில் அமைந்திருக்கும் நிலை வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்டோஸ் ஸ்டீல். சரிங்களா? இந்த பிளாக்டோஸ் ஸ்டீ ஸ்டீல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மையத்தில் அமைந்த சைல திசுவானது பல தட்டுகளாக பிரிக்கப்பட்டு இணைப்போக்கு அமைப்பில் வந்து அமைந்திருக்கும் நிலை எதுனா பிளாக்டோஸ் ஸ்டீல். அடுத்து பதிமூணாவது வினா வந்து பாருங்க. கருவுறுதல் நடைபெறாமல் கருமுட்டையானது கருவாக மாறும் அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தினோசெனிசிஸ். சரிங்களா? பார்த்தினோசெனிசிஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா கருவுறுதல் நடைபெறாமல் கருமுட்டையானது கருவாக மாறும் ஒரு அமைப்பு ஆகும். அடுத்து பதினாலாவது வினா வந்து பாருங்க. சாலாசினிக் அமிலம் இதிலிருந்து பெறப்படுகிறது. ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமலினா சிலிகு வேஷா. சரிங்களா? ராமலினா சிலிகு வேஷாதால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாலாசினிக் அமிலம் வந்து பெறப்படுகிறது. இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பதினைந்தாவது வினா வந்து பாருங்க. சாக்சிகோலஸ் என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாறைகளின் மீது வளரக்கூடிய ஒரு லைக்கன் வகை. சரிங்களா? இந்த சாக்சிகோலஸ் அப்படிங்கிறது வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாறைகளின் மீது வளரக்கூடிய ஒரு லைக்கன் வகை. அடுத்து பதினாறாவது வினா வந்து பாருங்க. வைரஸினால் உண்டாக்கக்கூடிய தாவர நோய் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா புகையிலை மொசைக் வைரஸ். சரிங்களா? இந்த புகையிலை மொசைக் வைரஸ் நோய் தான் பார்த்தீங்க அப்படின்னா வைரஸினால் உண்டாக்கக்கூடிய ஒரு தாவர நோய். அடுத்து பதினேழாவது வினா வந்து பாருங்க. ஆக்சிஜனின் முன்னிலையில் அசோடோபாக்டர் நைட்ரஜனை நிலைநிறுத்தம் என்ற கூற்றை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெய் ஜார்னிக் நைன்டீன் ஜீரோ ஒன். சரிங்களா? ஆக்சிஜனின் முன்னிலையில் அசோடோபாக்டர் நைட்ரஜனை நிலைநிறுத்தம் என்ற கூற்றை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெய் ஜார்னிக் நைன்டீன் ஜீரோ ஒன். அடுத்து பதினெட்டாவது வினா வந்து பாருங்க. போர்டியாக்ஸ் கலவையில் காணப்படுபவை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தாமிர சல்பேட், சுண்ணாம்பு மற்றும் நீர். இந்த மூணுமே வந்திருக்கும். சரிங்களா? போர்டியாக்ஸ் கலவையில் காணப்படுபவை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தாமிர சல்பேட், சுண்ணாம்பு மற்றும் நீர். அடுத்து பத்தொன்பதாவது வினா வந்து பாருங்க. குரோமோசோம் குறுக்கு காலத்தில், அதாவது குரோமோசோம் குறுக்கு கலத்தலில் இரட்டை குறுக்கு கலத்தல் எதிர்பார்த்த அளவுக்கு இணையாக இருப்பின் இணை நிகழ்வின் மதிப்பு என்ன? சரிங்களா? குரோமோசோம் குறுக்கு கலத்தலில் இரட்டை குறுக்கு கலத்தல் எதிர்பார்த்த அளவுக்கு இணையாக இருப்பின் இணை நிகழ்வின் மதிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து மதிப்பு இருக்கும். அடுத்து இருபதாவது வினா வந்து பாருங்க. குறிப்பிட்ட உணவு ஊட்டம் அல்லது வேதிப்பொருளை வழங்கி சடுதி மாற்ற குறைபாட்டை நிவர்த்தி செய்தால் அவற்றை எவ்வாறு அழைக்கலாம்? ஸோ எவ்வாறு அழைக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா உயிர்வேதி சடுதி மாற்றம் அப்படின்னு வந்து நம்ம அழைக்கலாம். சரிங்களா? இதுவும் வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து இருபத்தி ஓராவது வினா வந்து பாருங்க. சைட்டோபிளாச ஆண் மலட்டு பண்புடைய பெற்றோர்களில் வளமான பெண் தாவரம் வளமான ஆணுடன் கலக்கும்போது எஃப் ஒன் தலைமுறையில் பெறப்படும் தாவரங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண் மலடு மட்டும்தான். சரிங்களா? ஆண் மலடு மட்டும்தான்.
இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ரீட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா வந்து பாருங்கள். குரோமோசோம் தலைகீழ் திருப்பத்தில் சென்ட்ரோசோமியம் உள்ளடங்கிய தலைகீழ் திரும்பிய துண்டத்தை த என்னவென்று அழைப்பர்? ஸோ என்னவென்று அழைப்பார்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிசென்ட்ரிக் தலைகீழ் திருப்பம். சரிங்களா? பெரிசென்ட்ரிக் தலைகீழ் திருப்பம். அடுத்து இருபத்தி மூணாவது வினா வந்து பாருங்கள். ஈக்குவேரியோட்டுகளில் பாலிமரோஸ், அதாவது ஒன்று எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளியோலஸ். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூக்கோரியட்டுகள் பாலிமரோஸ் அப்படிங்க வந்து இருக்குது. எங்கன்னா நியூக்ளியோலஸ். அடுத்து இருபத்தி நாலாவது வினா வந்து பாருங்கள். வெர்மி பியூஸ் எதிலிருந்து கிடைக்கப்படுகிறது? ஸோ எதிலிருந்து கிடைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டார்விலிவியா. ஸோ இதிலிருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெர்மி பிளீஸ் இது வந்து கிடைக்கப்பெறுது. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா வந்து பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எதில் குவார்டிஸ் குவாட் முறை ஆந்திரிடியம் உள்ளது? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா காரா. சரிங்களா? கீழ்கண்டவற்றில் எதில் குவார்டிஸ் கியூடட் முறை ஆந்திரிடியம் உள்ளது? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா காரா. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா வந்து பாருங்கள். கெராசின் பூஞ்சை என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமர்போதிகா ரெசினோ. சரிங்களா? கொராசின் பூஞ்சை என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமர்போதிகா ரெசினோ. அடுத்து இருபத்தி ஏழாவது வினா வந்து பாருங்க. பிளவுறும் ஈஸ்ட் என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கைசோ சாக்ரோமைசிஸ். சரிங்களா? பிளவுறும் ஈஸ்ட் என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கைசோ சாக்ரோமைசிஸ். அடுத்து இருபத்தி எட்டாவது வினா வந்து பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது புரூட்டிகோஸ் வகை லைக்கன்? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரியோரியா. சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் எது புரூட்டிகோஸ் வகை லைக்கன் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரையோரியா. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா வந்து பாருங்க. விற்பனை சர்க்கரை எதிலிருந்து பெறப்படுகிறது? ஸோ எதிலிருந்து பெறப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரும்பின் வேர் மற்றும் தண்டு. அடுத்து முப்பதாவது வினா வந்து பாருங்க. மத்திய அரசு நெல் ஆராய்ச்சி மையம் உள்ள இடம் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டாக். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய நெல் ஆராய்ச்சி மையம் வந்து அமைந்திருக்கு. அடுத்து முப்பத்தி ஓராவது வினா வந்து பாருங்க. அதிக புரத சத்து கொண்டவை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடலை. சரிங்களா? ஸோ இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா நிலக்கடலை, இதில் தான் வந்து அதிக புரத சத்து வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது வினா வந்து பாருங்க. தாவரங்களை கண்டறிய தற்போது முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கவட்டு குறிப்பு முறை. சரிங்களா? தாவரங்களை கண்டறிய தற்போது முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கவட்டு குறிப்பு முறை. அடுத்து முப்பத்தி மூணாவது வினா வந்து பாருங்க. பிளவு ஜீன்களை இவ்வாறும் அழைக்கலாம். ஸோ எவ்வாறு அழைக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸன் அப்படின்னு வந்து நம்ம அழைக்கலாம். அடுத்து முப்பத்தி நாலாவது வினா வந்து பாருங்க. லெண்டி செல்கள் காணப்படுவது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்க். சரிங்களா? இந்த கார்க்கில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெண்டி செல்கள் வந்து காணப்படுகிறது.
அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா வந்து பாருங்கள். வைரக்கட்டை என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா டூராமோன். சரிங்களா? இந்த டூராமோனில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரக்கட்டை அப்படின்னு வந்து நம்ம அழைக்கப்படுதோம். அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா வந்து பாருங்கள். கீழ்கண்ட இந்த நோயினால் தாவரத்தின் இலைகள் வந்து உதிர்கின்றன. ஸோ என்ன நோயின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடையின் நிலக்கடலையின் இலைப்புள்ளி. இந்த நோயினால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவரத்தினுடைய இலைகள் வந்து உதிர்கின்றன, நிலக்கடலையின் இலைப்புள்ளி நோய். அடுத்து முப்பத்தி ஏழாவது வினா வந்து பாருங்க. உயர் வைட்டமின் அளவை கொண்ட வியாபார முக்கியத்துவம் கொண்ட ஒரு செல் புரதத்திற்கு ஏற்ற ஒரு அருமையான உயிர் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட். சரிங்களா? உயர் வைட்டமின் அளவை கொண்ட வியாபார முக்கியத்துவம் கொண்ட ஒரு செல் புரதத்திற்கு ஏற்ற ஒரு அருமையான உயிர் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட்டு. அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா வந்து பாருங்க. நெல் வயல்களில் இவற்றை சேர்ப்பதால் உற்பத்தியை வந்து பெருக்கலாம். ஸோ எதை சேர்ப்பதால் பெருக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா நாஸ்டாக் அப்படிங்கிற ஒரு இதை வந்து சேர்ப்பதால் வந்து உற்பத்தியை வந்து பெருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா வந்து பாருங்க. குளுக்கோஸை நொதித்தலுக்கு உள்ளாக்கி ஈத்தைல் ஆல்கஹாலை உருவாக்கும் நொதியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜைமோஸ். சரிங்களா? குளுக்கோஸை நொதித்தலுக்கு உள்ளாக்கி ஈத்தைல் ஆல்கஹாலை உருவாக்கும் நொதியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜைமோஸ். அடுத்து நாற்பதாவது வினா பாருங்க. குழந்தை மைய கல்வியில் ஆசிரியரின் பணி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கற்றலுக்கு மாணவர்களை ஊக்கப்படுத்துதல், உகந்த சுற்றுச்சூழலை அறித்தல், குழுவின் செயல்பாடு உறுப்பினராக திகழ்தல். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை மைய கல்வியில் வந்து ஆசிரியனுடைய ஒரு பணி. சரிங்களா? மூணு ஆப்ஷன் கொடுத்து நாலாவதாக வந்து மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஆப்ஷன் இருக்கும். ஸோ மேற்கண்ட அனைத்தும் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மூணுமே வந்து சரியான விடையாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கொஸ்டினில் வந்து கவர் ஆகும். அடுத்து நாற்பத்தி ஓராவது வினா வந்து பாருங்கள். ஹைட்ரஜன் நிலைநிறுத்தலின் போது அம்மோனியாவாக்கும் நுண்ணுயிரியின் பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குளோஸ்டரிடியம். சரிங்களா? குளோஸ்டிரிடியம். ஹைட்ரஜன் நிலைநிறுத்தலின் போது அம்மோனியாவாக்கும் நுண்ணுயிரியின் பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குளோஸ்டிரிடியம். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது வினா வந்து பாருங்க. ரொட்டி தயாரித்தலின் போது அதற்கு மணமூட்டியாகவும் மெதுவாக்கியாகவும் பயன்படும் காரணி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாக்கரோமைசிஸ் செரிவிலஸ். சரிங்களா? ரொட்டி தயாரித்தலின் போது அதற்கு மணமூட்டியாகவும் மெதுவாக்கியாகவும் பயன்படும் காரணி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாக்கரோமைசிஸ் செரிவினஸ். சரிங்களா? இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து நாற்பத்தி மூணாவது வினா வந்து பாருங்க. மனித குடலில் காணப்படும் ஸ்போர்களை உருவாக்காத சாயமேற்காத பாக்டீரியா எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்டோரோபாக்டர். சரிங்களா? எண்டோரோபாக்டர். மனித குடலில் காணப்படும் ஸ்போர்களை உருவாக்காத சாயமேற்காத பாக்டீரியா எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்டோரோபாக்டர் பாக்டீரியா. இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து நாற்பத்தி நாலாவது வினா வந்து பாருங்க. கீழ்கண்டவற்றுள் காசநோயை குணப்படுத்த பயன்படும் பேரினத்தின் பெயரை தேர்ந்தெடுத்தது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்கான்ஷியா. சரிங்களா? இந்த மார்கான்ஷியா தான் பார்த்தீங்க அப்படின்னா காசநோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் ஒரு பேரினத்தினுடைய பெயர்.
அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா வந்து பாருங்கள். மகரந்த பையின் வளர்ச்சியின் போது டாப்பிட்டம் அடுக்கின் பணி எது? சரிங்களா? டாப்பு பிட்டம் அந்த அடுக்கினுடைய பணி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உணவு சேகரித்தல். சரிங்களா? மகரந்த பையின் வளர்ச்சியின் போது டாப்பிட்டம் அடுக்கினுடைய பணி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உணவு. அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா வந்து பாருங்கள். எண்டோஸ்போம் என்பது விதையின் சேமிப்பு உணவு. சரிங்களா? எண்டோஸ்போம் என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விதையினுடைய சேமிப்பு உணவு. அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா வந்து பாருங்கள். The God of Small Things என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அருந்ததி ராய். சரிங்களா? இந்த அருந்ததி ராய் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா the God of Small Things அப்படிங்கிற ஒரு நூலினுடைய ஒரு ஆசிரியர். அடுத்து நாற்பத்தி எட்டாவது வினா வந்து பாருங்கள். வைரஸ் எதனால் அமைக்கப்பட்டுள்ளது அமையப்பட்டுள்ளது? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளிக் அமிலம் மற்றும் கேப்சிட் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ். சரிங்களா? வைரஸ் எதனால் அமைக்க அமையப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளிக் அமிலம் மற்றும் கேப்சிட். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்கள். வளைகுடா கலைகள் என்பவை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்க்காசம். சரிங்களா? வளைகுடா கலைகள் என்பவை எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்காசம். அடுத்து ஐம்பதாவது வினா வந்து பாருங்கள். பசுங்கணிக புரதத்தில் ஸ்ட்ரோமா புரதத்தின் அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம். சரிங்களா? பசுங்கணிக புரதத்தில் ஸ்ட்ரோமா புரதத்தினுடைய அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடைபெற்ற ப்ரீவியஸ் கொஸ்டின்லேருந்து, அதாவது PG-TRB Botany ப்ரீவியஸ் கொஸ்டின்லேருந்து மிக முக்கியமான ஐம்பது வினாக்களை வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த வினாக்களில் இல்லைனா விடைகளில் வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி PGTRB Botany Tamil medium plus English medium ரெண்டு மீடியத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம டெய்லியுமே வந்து நம்ம இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் டெஸ்ட் சீரியஸும் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number plus Telegram link கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நம்முடைய குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ PG-TRB எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய எஜுகேஷன் மூலமாக வந்து டெஸ்ட் சீரியஸ் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். Plus Tamil medium English medium ரெண்டு மீடியத்துக்குமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.